காஞ்சிபுரத்தில் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கான வன்கொடுமை தடுப்பு சட்டம் விழிப்புணர்வு பயிற்சி முகாமை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் காஞ்சிபுரத்தில் உள்ள ஓர் தனியார் திருமண மண்டபத்தில் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கான வன்கொடுமை தடுப்பு சட்டம் விழிப்புணர்வு பயிற்சி முகாம் இன்று நடைபெற்றது. இம்முகாமில் மாவட்டத்தில் இருந்து சுமார் 100க்கும் மேற்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் கலந்து கொண்டனர். முகாமினை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்து சிறப்புரையாற்றி பேசுகையில், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு எதிரான வன்கொடுமைகளும் குற்றங்களும் தொடர்ந்துதான் வருகிறது. அது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது மிகவும் அவசியமானது. என்னதான் நமது சமூகம் மாறிவிட்டது மாறிவிட்டது என நாம் சொன்னாலும் வன்கொடுமைகள் இன்றளவும் தொடர்வதுதான் உண்மை. அதற்கான விழிப்புணர்வை நாம் தொடர்ந்து ஏற்படுத்திட வேண்டியது நமது கடமை எனவும், மக்கள் விரும்பியதால் மட்டுமே நீங்கள் ஊராட்சி மன்ற தலைவராக வந்திருப்பீர்கள். ஆனால் நாங்கள் எல்லாம் படித்து வந்திருக்கோம், எங்களை யாரும் விரும்பி கூப்பிடவில்லை என பேசினார். இதனையடுத்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு அரசு சார்பில் பல்வேறு துறையின் கீழ் வழங்கப்படும் நலத்திட்ட உதவிகள் குறித்து பல்துறை அதிகாரிகள் எடுத்து கூறி விளக்கமளித்த நிலையில், அரசு பல நலத்திட்ட உதவிகளை அறிவித்திருந்தாலும் அதனை அதிகாரிகள் முறையாக செயல்படுத்தவில்லை என ஊராட்சி மன்ற தலைவர்கள் பகீர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பேசினர். அதேபோல் ஊராட்சி மன்ற தலைவர்களிலும் இதே பாகுபாட்டினை அரசு அதிகாரிகள் சிலர் பார்ப்பதினால்தான் தங்களது ஊராட்சிகளுக்கு எவ்வித அடிப்படை வசதிகள் கூட நிறைவேற்றப்படவில்லை எனவும், இது குறித்து பலமுறை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தும் புகார் மனு கொடுத்தும் இதுவரை நடவடிக்கை இல்லை எனவும், போதைப் பொருள் நடமாட்டமும் அதிக அளவில் உள்ளதாகவும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் குற்றம் சாட்டியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ரெஸ்பான்ஸ் சார் லோனே கொடுக்காம போயிட்டாங்க. இது வந்து பார்த்தோன்னா இந்த மக்கள் வந்து பின்தங்கி இருக்கிறாங்க, வாழ்வாதாரத்தில் முன்னேறி வரணுன்ற நோக்கத்தில் தான் அரசாங்கம் கொண்டு வருது. ஆனால் அதிகாரிங்க பின் தட்டி தட்டி கீழே அழுத்திடுறாங்க, அவங்கள வளர விடுறதே கிடையாது. இந்த சமுதாய மக்களை வந்து அப்படியே தட்டியே வச்சுட்டு இருக்கிறாங்க. இது இந்த நிலை மாறணும். இது அதிகாரிகிட்ட இந்த மனப்பக்குவத்தை மாற்றணும். முதல்ல அதிகாரிங்க தான் இதை செய்கிறாங்க. அரசாங்கம் இந்த சலுகைலாம் நிறைய கொடுக்குது, எத்தனையோ கோடி ஒதுக்கிறாங்க, அது வந்து மக்கள்கிட்ட போய் சேர மாட்டேங்குது. இதை வந்து நீங்க அதிகாரிங்க, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்க எஸ்சி தலைவர் நிறைய பேர் வந்திருப்பாங்க. இதை எவ்வளோ பேர் அனுபவிச்சிருக்காங்கன்னு தெரியல. நீங்க ஒரு வங்கி போயிட்டு நீங்க ஒரு
கடையில் விற்கிறான். அந்த கடையில எங்கேருந்து வருது? காவல்துறை தானே நடவடிக்கை எடுக்கணும். எங்கேருந்து உருவாகுது?
இது மதுபான கடையா?
சிகரெட் பாக்கெட்ல டேஞ்சர்னு போட்டு விற்கிறாங்க.
ஆனா ஏன் விற்கிறாங்க? போதைப் பொருளும் சரி கடையில விற்கிறான், கிடைக்கவே கிடைக்காதான் ஏதாவது சந்து பந்தத்துல ஒரு விஷயத்தையும் சொல்றேன்.
எல்லாம் வந்து உருவாக்குறோம் எல்லாரும்.
என்னோட ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் நெமிலி ஊராட்சி எனக்கு. நான் எஸ்சி தலைவர் இருந்தாலும் ஒரே ஒரு பணி கூட இந்த மாவட்ட நிர்வாகம் சரி எந்த வேலையும் கொடுக்கறதில்ல.
அது நீங்கள் பெட்டிஷனாக கொடுங்க, கலெக்டர்கிட்ட கொடுங்க. அதுக்கு தான் இந்த ப்ரோக்ராம் வச்சிருக்கோம்.
சிமெண்ட் ரோடு கேட்டால் கூட கொடுக்கறதில்ல, வீடு கேட்டால் கூட ஒதுக்குறாங்க. இதெல்லாம் வந்து குறையா சொல்ல முடியல, அசிங்கமாக இருக்குது எங்களுக்கெல்லாம். ஏன் அப்படி ஒதுக்கி வைக்கிறாங்கன்னு தெரியல. கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஃபண்டு கூட எங்களுக்கு கேட்டாக்கா ஃபண்டு இல்லை ஃபண்டு இல்லைன்றான்.
அப்படி ஒதுக்கி வைக்கக்கூடாது.
உண்மையிலேயே எஸ்சிங்கிற தலைவர் இருந்தால் ஒதுக்கி வைக்கிறாங்க, மற்றவங்களுக்கு எல்லாம் கொடுக்குறாங்க.
அது உண்மையாக இருந்துச்சுன்னா நீங்கள் கலெக்டர் மனு கொடுங்க, கண்டிப்பாக அது உண்மைக்கு ஏற்ற மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க.
மனு பல வாட்டி கொடுத்துட்டேன் ஐயா, நடவடிக்கையே கிடையாது. கூட்டத்தில் சொல்லணுன்றதுக்காக தான் இந்த அறிவிப்பில் சொல்கிறேன்.
அதுங்களை கொஞ்சம் கண்டிஷன் பண்ணீங்கன்னா, நீங்கள் காவல்துறையில் வந்து இந்த கஞ்சா விஷயத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் சார். காவல்துறைக்காக ரொம்ப நன்றி கேட்டுக்கிறோம். கஞ்சாவால் தான் சார் பசங்க படிக்க போகிறதில்ல, கெட்டு போயிடுதுங்க. அதை மட்டும் கொஞ்சம் கண்டிஷன் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
ஒரு இடத்துல கொடுத்தாங்க, 17 பேர் கொடுத்தாங்க. அங்கே போய் வீடு கட்ட போனால் இன்னொருத்தர் ஏன் பட்டாதுன்றான். கடைசியில் அங்கே இருக்கிற தாசில்தார் அதை கேன்சல் பண்ணுறாரு. ஏன் கலெக்டர் கொடுத்து செல்லுபடி ஆகுதுன்றாரு. இது எங்கே போய் முறையிறது சொல்லுங்க? கொடுத்த பட்டாவே.
ஒரு யூடிஆர்ல பட்டா கொடுக்குறீங்க, ஒரு இலவச பட்டா கொடுக்குறீங்க, கணக்கில் ஏற்ற முடியாத ஒரு அதிகாரி வச்சு இருக்கிறீங்க. இதுவரை கணக்கில் ஏற்றுறீங்களா? 94ல பட்டா கொடுக்குறாங்க சார். 94ல பட்டா கொடுக்குறாங்க. அந்த பட்டாவை முறைப்படி கணக்கில் ஏற்றதுனால ஒரு இலவச வீடு வாங்கி தர முடியல. அப்புறம் எதுக்கு இந்த துறை? வருவாய்த்துறை ஒரு கேவலமான துறையா இருக்குது.
சார், உங்களுடைய ஆதங்கம்.